மணவாளக்குறிச்சி அருகே மரம் சாய்ந்து வீடு சேதம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக கனமழை பெய்து வருகிறது. கனமழையுடன் பலத்த காற்றும் வீசுகிறது. இந்நிலையில் இன்று அதிகாலை மணவாளக்குறிச்சி பகுதியில் வீசிய பலத்த காற்றில் திருநயினார்குறிச்சி பிடாகையில் மின் கம்பி அறுந்து சாலையில் விழுந்தது. அப்போது அறுந்து விழுந்த மின் கம்பியில் அதிக சத்தத்துடன் தீப்பொறி ஏற்பட்டது. எனினும் மின்சாரம் தடைப்படவில்லை. சத்தம் கேட்டு எழுந்த அப்பகுதியைச் சேர்ந்த கிரீஷ்குமார் கண் விழித்து சாலைக்கு வந்தார். அப்போது மின் கம்பி புகைந்து புகை எழுப்பியது. இதனைக் கண்ட கிரீஷ்குமார் திங்கள்நகர் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து தீயணைப்பு நிலைய அலுவலர் சங்கரன் தலைமையிலான வீரர்கள் சம்பவ இடம் விரைந்து சென்றனர். அப்போது அங்கு மின்சாரம் தடைப்படாததால் தீயணைப்பு வீரர்கள் அங்கு அதிகாலை வேளை வாகனம் ஓட்டி வருபவர்கள் விபத்தில் சிக்காமலிருக்க தடுப்பு ஏற்படுத்தி பாதுகாத்தனர். இதற்கிடையே வெள்ளிச்சந்தை மின் வாரிய அலுவலக ஊழியர்கள் விரைந்து வந்து அங்கு மின் தடை செய்து அறுந்து விழுந்த மின் கம்பியை சீரமைத்தனர். தொடர்ந்து காற்று வீசியதில் அதே பகுதியில் தங்கப்பன் என்பவரின் வீட்டு முன் நின்ற மரம் சாய்ந்து வீட்டு கூரை மீது விழுந்தது. இதில் வீட்டு இணைப்பு மின் கம்பியும் அறுந்தது. இதனையும் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மின் ஊழியர்கள் சீரமைத்தனர்.